ஏ சின்னதா இவன் மாமி எவ்வளவு கோவக்காரி, அவளே இவ்வளவு பொறுமையா சொல்றதாலே பெட்டியை கொண்டு வச்சுட்டு வேற வேலை இருந்தா பாரு. நீ ஏன் பிடிச்ச முயலுக்கு மூணு காலில் நான் வீட்டுக்கு வீட்டுக்கு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு நாளை மாத்திரப்ப இன்னைக்கு சண்டை போட்டு பெட்டி தூக்கிட்டு போகாத. உங்க அம்மா அப்பா என்ன நினைப்பா, என் மனசு சங்கடப்படும். அதனால நீ பொறுமையா இரு. கோவாலிட்டு சத்தம் போட்டு போற, உங்க மாமியும் சத்தம் போடும். ஒண்ணும் இல்ல, நீ இரு.
எதுக்கு இப்ப நீ நீலிக்கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் நீலிக்கண்ணீர் வடிச்சு வடிச்சு என்னதான் ஏமாத்தணும்னு இப்ப பக்கத்துல இருக்க ஆளையும் ஏமாத்தி இப்ப எங்க ஆத்தாலையும் ஏமாத்து. உனக்கு வேலையே இதான். என்ன வேலை செய்த நீ? சும்மா இப்படி நீலிக்கண்ணீர் வடிச்சுக்கிட்டு அலையாதானே? சொல்லி போய் பாரு பெட்டி அங்க வச்சுட்டு.
ஏல என்னெல்லாம் மிரட்டு மிரட்டிட்டு அலையுத, மிரட்டிட்டு உருட்டிக்கிட்டு அலையுத. அவ சின்ன பிள்ளை, அவளுக்கு எதுவும் தெரியலன்னு நீ தான் சொல்லி கொடுக்கணும். தப்பா எதுவும் செஞ்சா பொறுத்துக்க. அதுக்கு இப்படி மிரட்டுதான் மிரட்ட சரியாயமா? இப்ப உள்ள காலத்துல எவ இப்படி பொறுமையா இருக்காள, அவ எவ்வளவு பொறுமையா இருக்கா. பிற போட்டு போயிட்டானே கஞ்சிக்கு திண்டாடாத, அவதான். நான் ஒண்ணும் சொல்லதுக்கு இல்ல. ஏ தாய் சும்மா அழாத தாய், சும்மா அழுது இருந்தா காய்ச்சல் அடிக்கும், மண்டை கணக்கும் எல்லாம் செய்யும். அழாத அழாத, நாங்க தான் சத்தம் போட்டுட்டு இருக்கோம்ல, அழாத அழாத, சும்மா இரு.
ஏ சுப்பமா, ஏ சுப்பமா, மொபைல் வீட்டுக்கு வந்தா நேரம் போதே தெரியாது. இங்க இருந்து வா மோகன் பழக்கம் விட்டுட்டு அங்க புருஷன் தனியா இருக்கான்டா இருக்கானா எங்கேயும் போனான்னு ஒரு கவலை கிடையாது. அவாட்டுங்க வந்து இருக்கா மோகன் வந்து.
ஏ உள்ள வாங்க, எங்க வீட்டுக்குள்ள என்ன நடக்குது? ஏன் சும்மா வெளியே வந்து கத்தி கிடக்காங்க? வீட்டுக்குள்ள வாங்க, உள்ள வாங்க.
நீ எப்ப வந்த உன் மகன் வீட்டுக்கு நான் அங்க இருட்டுல ஒத்தையா உட்காந்துருக்க, நீ வருவ வருவ நீ வரலன்னு மாதிரி நான் ஏஞ்சி வந்திருக்கேன். மூஞ்சி எதுக்கு இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வச்சிருக்க?
உன் மருமகிட்ட கேளுங்க என்ன நடக்குன்னு. சும்மா வந்துட்டான், ஆளை காணும் ஆளை காணும் தேடிட்டு.
மருமோளே மருமோளே என்னாச்சு? பெட்டிங்கிற மாதிரி இருக்கா? எனக்கு இது பார்த்தது என் மனசே தாங்கலையே, நெஞ்சு வலி வந்துரும் போல எனக்கு. மருமோளே என்னாச்சு? கண்ணீருங்க அவ்வளவுமா இருக்கே. மருமோளே என்னெல்லாம் பண்ண? எனக்கு கோபாலு என்னெல்லாம் பண்ண?
ஊர்ல உலகத்துல யாரோ பொண்ணே இல்லைன்னு இவளை தேடி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவ என்ன கேட்காத கேள்வியில கேட்க. எங்க ஆத்தா கூட என்ன அப்படி கேட்டிருக்க முடியாது. நேத்து வந்து என்ன அப்படியே ஒரு கேள்வி கேட்கா. இவெல்லாம் ஒரு பொண்ணா ஒரு பொண்டாட்டியா ஃபர்ஸ்ட் நீ இவளை என் தலையில கட்டி வச்சுட்டு வேடிக்கை பார்க்க. நீ எல்லாம் ஒரு அப்பனா எனக்கு.
நீ யார் அப்பனா எப்படி கேட்கலாம் அந்த மனுஷனை பத்தி? அந்த மனுஷனோட வளர்க்கறதுக்கு என்ன பாடுபட்டது? என்ன யார் ஒரு நாள் கை நீட்டி அடிச்சுக்கிட்டே நீ ஒரு வார்த்தை சொன்ன கிடையாது. நீ எப்படி அவனை பத்தி நீ ஒரு அப்பனான்னு கேட்கலாம்? ஆஹ் நீ உன் பொண்டாட்டி அந்த பாடுபடுத்துத யானை என் புருஷன் வந்து கேட்டதுக்கு என் புருஷன் அப்பனா வந்து கேட்க. அவன் ஒரு தங்கமான பிள்ளை, அமைதியான பிள்ளை, வேற ஒருத்தன் அவனை அப்புறமே கொண்டு போட்டு போயிருப்பா. எனக்கு என்ன, அவன் இன்னைக்கு பெட்டி கைமா நிக்கணும், அது காரணமே நீதான்ல, நீதான்.
நானும் அந்த பொண்ணு கேட்டேன், நீங்க ரெண்டு பேரும் பார்த்து நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை என்ன கெட்டு கட்டுனேன் நான் கட்டினேன். அவன் இன்னைக்கு இத்தனை பேர் சொல்லி கேட்கலான்னு பாருங்க பெட்டி தூக்கிட்டு இருக்கா. இவன் ஒரு பொம்பளையா தான் புருஷன் தானே சொல்லியிருக்கான், சரி அனுசரிச்சு போமேன்னு அனுசரிச்சு போறாலும் ஆளுக்கு முன்னாடி பெட்டி தூக்கிட்டு இருக்கா. எங்க அப்பா வீட்டுக்கு போவே மவன் ஒத்த காலம் தூக்கிட்டு இருக்கா. இவளுக்கு இந்த பொறுமை கூட இல்லைன்னா இவன் எப்படிங்க குடும்பம் நடத்துவா? இவன் நம்பி நான் நான் வரணும்னா என் தலையில அம்மிகளை இவ தூக்கி போட்டுருவா.
ஏல சும்மா இல்ல, இன்னொருத்த பிள்ளைய நம்ம குறைச்சல கூட எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்து உனக்கு என்னென்ன பிரச்சனை அதை சொல்ல, அவன் என்ன செஞ்சா சொல்லு, நான் இப்ப அவட்ட கேட்க.
இல்ல பாய் வச்சு படுத்து பொதிய இழுத்து மூடி கிடக்கா போற வச்சுக்கிட்டு என்ன செய்யுதுன்னு கேட்டதுக்கு சண்டைக்கு வரவன் சுவாலிய பாருங்க. யாரும் இப்படி சொல்ல சுவாலிய பாருங்க, இவ அப்படி சொல்லுதா சுவாலிய பாருங்க.
என்னங்க எனக்கு ஒரு மாதிரிய தலை சுத்துது, ஒரு படிய பண்ணுதுங்க, ஒரு படிய வருது, என்ன புடிங்க. எப்படி என்ன பண்ணுது என்ன பண்ணுது? எனக்கு ஒரு மாதிரி ஒரு படிய பண்ணுது, தலை சுத்துது மாதிரி பண்ணுது, எனக்கு தலை சுத்துது.
ஏன்னா அவன் தலை சுத்தல கீழே உள்ள போல, நீ இப்படி செல பண்ணி ஆட்டம் போல போல போய் புடில போல.
அவன் நடிக்காப்பா அவன் நடிக்க நல்ல மூணு வாரம் தின்னுட்டு தான் போற இழுத்து மூடி கிடந்தா. இப்ப எல்லாரும் யாருன்னு சந்திக்கிறா இல்லாட்ட அவட்ட கப்பான்னு சொல்லிட்டு அவ ஒரு நாடகத்தை போட்டுட்டா. அதான் இப்ப கதை.
ஐயோ என்னால முடியல, ரொம்ப தலை சுத்துது சுத்துது தலை சுத்துது, ஒரு படிய வருது ஒரு படிய வருது. என்னங்க? ஏ சின்னதா சின்னதா என்னாச்சு என்னாச்சு? எந்தி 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 சின்னதா ஏ சின்னதா என்னாச்சு என்னாச்சு? தண்ணி எடுத்துறாங்க தண்ணி எடுத்துறாங்க.
மருமோளே மருமோளே என்னாச்சு? மருமோளே தலையா சுத்துது. மருமோளே எந்தி மருமோளே மருமோளே எந்தி என்னாச்சு? சொல்லு சொல்லு, மாமாட்ட சொல்லுமா மாமாட்ட சொல்லு. மருமோளே மருமோளே
என்ன
அம்மா அப்பா தலை சுத்துது தலை சுத்துது, ஒரு படியா வருது. அம்மா அம்மா அப்பா என்னங்க எனக்கு ரொம்ப தலை சுத்துதுங்க. அம்மா என்னால முடியல, ஆஸ்பத்திரி கூட்டு போங்க, ஆஸ்பத்திரி கூட்டு போங்க என்ன.
இல்ல என்னன்னு போய் பாருல, அவ வேற முடியல முடியலங்க தலை சுத்துதுங்க போல. ஏன்னா சாப்பிட்டாலும் சாப்பிடலையால சும்மா அவளை போட்டு சண்டை இழுத்து அழ வச்சுட்டியால, அவளுக்கு என்ன வேற தெரியல. போய் பாருல.
அவ சரியான கள்ளி மாவர் நடிப்பு கள்ளி. அவ டெய்லி அந்த இப்படிதான் நாடகம் மட்டும் என்ன நடிச்சு ஏமாத்திட்டு இருக்காங்க. நீங்க புதுசா பார்த்தா நீங்க வந்து பதறது இல்ல, பதறாதீங்க பதறாதீங்க. அவ ஒரு நடிப்பு கள்ளி.
ஏல கோபால், அவளே முடியாம அம்மாடி ஆத்தாடி கத்தி கிடக்கா, நீ நடிக்க நடிக்க சொல்லிட்டு இருக்க. இருந்தாலும் உனக்கு இவ்வளவு கோவம் இவ்வளவு வீராப்பா ஆவாதில்ல. ஒரு பொம்பளை இப்படியால ஏமாத்தும், அவ முடியலன்னு அழுது கிடக்க, நீ ஏமாத்த ஏமாத்த சொல்ல நடிக்க நடிக்க சொல்லிட்டு கிடக்க.
நீ ஒரு பெரிய பொம்பளையாட்டி அவ அங்க தலை சுத்து தலை சுத்து எந்திக்க முடியாம கிடக்கா. நீ உன் மகனோட சேர்ந்து குத்துக்கல்லாட்டம் நிக்கியா. மருமகளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆகட்டும், ரெண்டு பேரும் கட்டி வச்சு தொழில் உரிக்காம விட மாட்டேன்.
அம்மா அப்பா முடியலையே, எனக்கு ரொம்ப தலை சுத்துது, என்னால முடியலையே.
என்ன சுப்பிரமணியன் ஒரு Auto பிடிக்கணும் இது சரியா தானே? அவ எந்திக்க முடியல தலை சுத்து தலை சுத்து, நீங்க சண்டை போடாங்க, உங்க சண்டை அப்புறம் எங்க போய் ஒரு Auto பிடிச்சா சொல்லுங்கண்ணே கோபால.
கோபால கிழிச்சு Auto பிடிச்சு வந்து நான் போய் Auto பிடிச்சு அவன் அந்த பிள்ளைய கஞ்சி தண்ணி குடிக்க விடாம சண்டை போட்டுருப்பான் போல. அதான் அந்த பிள்ளை தலை தூக்க முடியாம கிடக்கு. என் மருமகளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆகட்டும், ரெண்டு பேருக்கு அப்புறம் இருக்கு. நான் போய் Auto பிடிச்சு வரமா என் மருமகளை பாத்துக்காம பத்திரமா.
சரிண்ணே சரி நான் பாத்துக்கிறேன். நீ Auto கொஞ்சம் சீக்கிரம் கூட்டுவானே, நேரம் ஆக்காத, நான் எந்திக்க முடியாம கிடக்கா, சீக்கிரம் கூட்டுவானே.
ஏட்டி சின்னதாயி, என்னடி செய்து உனக்கு காய்ச்சலா அடிக்கு வாந்தி வர மாதிரி இருக்கோ? என்ன செய்து தலையா சுத்துது? ஏட்டி சின்னதாயி, ஏ சின்னதாயி பேசு, ஏ சின்னதாயி.
தூரமாக என்ன தொடாதீங்க. என் பாட்டு தலை வலிக்குன்னு போற இழுத்து முடி கிடந்தேன். என்ன எழுப்பி சண்டை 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 போட்டு அழ வச்சுட்டு இப்ப கை வலிக்க கால் வலிக்க தலை சுத்துதா தலை வலிக்கன்னு கேட்கல. என்ன தொடாதீங்க, தூரமாங்க, தூர தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
மருமோளே மருமோளே என்ன செய்து மருமோளே, தலையா சுத்துது மருமோளே, காய்ச்சலா அடிக்கி கை காலெல்லாம் ரொம்ப வலிக்கும் மருமோளே மருமோளே மாமிட்ட சொல்லுமா என்ன செய்யுதுன்னு. மருமோளே மருமோளே.
ஐயோ மாமி என்னால முடியல மாமி, தலைலாம் ரொம்ப சுத்துது, வாந்தி வர மாதிரியே வாயெல்லாம் குமட்டுது, என்னால முடியல, எதுவும் பேச கூட முடியல மாமி, எனக்கு தலை ரொம்ப சுத்துது மாமி, என்னால முடியல முடியல.
ஏ சின்னதாயே ஏ சின்னதாயே என்னாச்சு மருமோளே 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 எந்தி மருமோளே மருமோளே எந்தி.
ஏட்டி என்ன செய்து நீ நடிக்கலாம் நினைச்சாலும் உண்மையில உடம்பு சரியில்லையா? கண்ணத்துல சின்னதாயி, ஏ சின்னதாயி, கண்ணத்துல சின்னதாயி, சின்னதாயி பயமா இருக்கு சின்னதாயி, கண்ணத்துல சின்னதாயி.
எல்லாம் கோபால என் மருமகளை கைதாங்களா Auto கூட்டுவாள, பைய கூட்டுவாள, கீழே விழுந்துடாமல விட்டா விழுந்துருவாள, கைதாங்களா கூட்டுவாள.
ஏ செல்லதாயே என் வீட்டை கொஞ்சம் பாத்துக்கான, அந்த ஆஸ்பத்திரி வேற செட்டியை கூட போயிட்டு வரேன், இவளுக்கு என்னாச்சு தெரியல, மயங்கியே இருக்காத, நான் ஒரு எட்டு போய் காமிச்சிட்டு வரேன் என்னன்னு.
ஏம்மா அப்பா என்னால முடியல, ஒரு படியா வருது அம்மா.
சரி சின்னதாயி, பொறுத்ததே பொறுத்துக்கா, இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கான்னு செட்டில நம்ம ஆஸ்பத்திரி போயிருவோம். பொறுத்துக்கா பொறுத்துக்கா.
என் பெரியல என் மருமகளை புடிச்சுக்கா, என் மருமக கீழே விழுந்துருவா, சாஞ்சிருக்கவர் யாருக்குமே மயங்கி இருக்கா, விட்டுறாத அவளை விழுந்துற பிறகு புடிச்சுக்கா கைதாங்களா.
சரி சரி நான் வீட்டை நல்லா பாத்துக்கிட்டேன், நீங்க சின்னதாயா என்னன்னு பாத்துட்டாங்க இருந்து பொறுமையா என்னன்னு கேட்டுவாங்க, அதுக்குன்னு வந்துடாதீங்க அவசரப்பட்டு. வீடு திறந்து கிடக்க, நான் வீட்டை பாத்துக்கிடுவேன்.
எப்ப ஆட்டோக்கார கொஞ்சம் வரசலா கொண்டு போப்பா ஆஸ்பத்திரிக்கு, பொண்டாட்டிக்கார உடம்பு சரியில்லை, கொஞ்சம் வேகமா போப்பா.
ஆமா இப்பதான் பொண்டாட்டியை கண்ணு தெரியுது. இவ்வளவு நேரம் அழ வைக்கும் போது கண்ணு தெரியல பொண்டாட்டின்னு, இப்பதான் கண்ணு தெரியுதான் பொண்டாட்டியா பொண்டாட்டி.
சும்மா இருங்க, ஐ ரெண்டத்துக்கு என்ன தகராறா தெரியல, சின்ன திசு அப்படின்னு சண்டை போட்டு கிடக்கும். நீங்க பெரிய ஆள் சும்மா இருக்கான்னு தெரியல, இவ வேற அருள் வந்து மயங்கிட்டா போல, என்னாச்சு தெரியல, கண்ணே முழிச்ச மண்ணக்கா ஆஸ்பத்திரி போனா தெரியும். நீங்க சும்மா இருங்க, சண்டை போடாதீங்க. என் கோவால ஆஸ்பத்திரி வந்துட்டு வரல, அப்படியே பையன் இறங்கி வந்து இவனையும் இறக்கல கைதாங்களா?
இருமா இருமா, நான் அந்த பக்கம் இறங்கி வந்து அவளை பிடிச்சிக்கிறது, அப்புறம் விட எப்பவுமே விட்டுறாத.
ஏன் மருமகளை பார்த்து பார்த்து ஏழு கோமால என் மருமகளை புரியல கீழே வந்துடாமல பத்திரமா புடிச்சுக்கால.
ஏன்னா சும்மா இருந்தாலும் அவட்ட என் சண்டை போட்டு அவ அழுகு அழுகு நான் மயங்கிட்டான். நான் அடிப்பானே தூக்கி சமைப்பானே. நீ ரெண்டு பேரும் சண்டை போட்டு ஏன் உயிரை வாங்கல? இப்ப எங்க வந்தா நிக்கணும் எல்லாம் சேர்ந்து.
சரிம்மா சரிம்மா, நான் இனிமே சண்டை போட மாட்டேம்மா, அவனை நல்லா பாத்துக்கிறோம்மா. நான் இப்படி அவனை எதிர்பார்க்கலாமா? அவ இப்படி மயங்கிட்டாலாமா? எனக்கு பயமா இருக்குமா. வாமா ஆஸ்பத்திரிக்குள்ள கூட்டு போவோம்.
தெரியல தெரியல பயப்படாத பயப்படாத ஒன்னாவாத சாப்பிடாம இருந்திருப்பா போல, அதான் மயங்கிட்டா போல. ஒன்னாவாத ஒன்னாவது பயப்படாத பயப்படாத. இப்ப பயந்து என்ன செய்ய அள வைக்கிறதுக்கு முன்ன யோசிச்சிருக்கணும்.